நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னடா காட்டுக்குள்ள வாழை இலையை வச்சுருன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பாமாயில் பழம் பறிச்சுக்கிட்டு இருந்தேன். கவர் இல்லை, ஒன்றும் இல்லை. பாருங்கள் காளானை பாருங்கள். நம்மளுக்கு எங்கே போனாலும் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் தான். என்ன எத்தனை முறை சாப்பிட்டாலும் சலிக்காத பொருள் காளான் தான். வாங்க காளான் பிடுங்குவோம். நம்ம நண்பர் இருக்கான், அவனும் கொடுக்கணும், நம்மளும் சாப்பிடுவோம். சரியான காளான் தான். எல்லாம் மொட்டு காளான் தான். பாருங்க, எல்லாமே மொட்டு காளான் தான். பாருங்க, எதை பிடுங்கன்னே தெரியல. ஃபுல்லாக காளான் தான், ஃபுல்லாகவே காளான் தான். எதை பிடுங்க சொல்லுங்கள். நமக்கு தேவையான மட்டும் பிடுங்குவோம். ஃபுல்லாக மொட்டு தான். இப்படி வரும் காளான், ஃபுல்லாக மொட்டு காளான் தான். இது ஃபுல்லாக மொட்டு காளான் தான். பாமாயில் பழம் பறிச்சுக்கிட்டு இருந்தேன். பறிச்ச இடத்துல பாருங்கள் எப்படி காளான்னு. வாழை எல்லாம் நமக்கு பெஸ்ட்டு. வாழையில வச்சுருவோம். எதை பிடுங்கன்னு தெரியல, கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. குறைய கிடைச்சா யோசிக்க சொல்லாது, அதிகம் கிடைக்கி நம்ம என்ன யோசிக்க தானே சொல்லும் எதை பிடுங்கன்னு.
சரி, நமக்கு இதோட போதும். நம்ம ஃப்ரெண்டுக்கு அவனுக்கு கொடுக்கணும். என்ன இங்கே மட்டும் இல்லை, மேலே இருக்கு. மேலே இருக்கு, இங்கே பாருங்க, இங்கேயும் இருக்கு. இங்கே நான் பாருங்க, பாமாயில் பழம்னா பறிச்சு போட்டிருக்கேன். எங்கனே இருக்கு. இதை போடுங்க, நம்ம நண்பன் தான் கொடுக்கணும். நம்ம நண்பன் தான் வந்து கொண்டு போவோம். நம்மளுக்கு போதும், இதோட போதும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறதா. அடுத்த ஒரு வீடியோ சந்திக்க. நம்ம வீடியோ வந்து பார்க்காதவங்க வந்து நம்ம வீடியோ பார்க்கறது முன்னாடி முதல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.